சூடாறினோடனே இந்த பாத்திரத்துலேருந்து இந்த களி உருண்டை எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக ஹல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படியும் இப்படி டிப் பண்ணி சாப்பிட்லாம். Plus wow, fantastic.
Viewers எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ராகி களி குக்கரில் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். கப் எடுத்துகிட்டு அந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்துக்கலாம். போல் ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்துக்கலாம். இதே கப்பில் ஒன்றுன்னா மூணு மூணு கப் தண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து என்ன பண்ணிக்கலாம், சால்ட்டு சேர்த்துக்கலாம். ப்ளஸ் மாவை நல்லா அப்படி கலக்கிக்கலாம். மூணு டம் மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கணும். அதில் ஒன்றரை கப்பு மட்டும் ஊற்றி மாவை நல்லா கல கட்டி இல்லாமல் கலரி வச்சுக்கணும். ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை கப் மாவுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றணும். அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு ஒன்றரை கப்பை வந்து இந்த மாவை கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். மீதி அடிகனமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் மீதி ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்க விடணும். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அந்த குக்கரில் முதல்ல ஸ்டாண்ட் வச்சுட்டு அடியில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றின ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து நல்லா இது மாதிரி கொதிக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கரைச்சி வச்சுருக்க மாவை இதில் ஆட் பண்ணி கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு இடையில வந்து பார்த்தோம் அப்படின்னா சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு சும்மா அரை கொர கொரன்னு அரைச்சி அந்த மாவோட சேர்த்து நம்ம கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே ஆட் பண்ணுவேன். ஏன்னா வெறும் ராகி மாவு சாப்பிட்டா வயிற்ற கலக்கும் அப்படின்றதுனால இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். தண்ணியில் இந்த மாவை ஊற்றி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி தட்டிடும். கட்டி தட்டாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கைவிடாமல் இப்படி கிளறி சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் விசில் குக்கரில் வச்சோம்னா நமக்கு சுவையான சூப்பரான களி குக்கரில் ரெடி ஆகிடும். ஸ்டாண்ட் வச்சு நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த களியை ஒரு எட்டு விசில் விடலாம்.
வாவ், ஃபேபுலஸான களி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு களி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டினா சூப்பராக வந்திருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உருட்டி உருட்டி போட்டோம்னா நமக்கு சூப்பரான களி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு மூணு பாத்திரத்தில் வர அளவுக்கு நமக்கு ரெடியாக இருக்குது.